ஒரு நீங்கள் எல்லாருமே protest எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டதுனால கண்டிப்பாக அது சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இது சொல்கிறோம். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தயவு செய்து பொறுமையாக இருங்கள். எங்களுடைய இது அதுதான். அதாவது வந்து அடுத்து என்ன படிக்கிறது, எப்படி ப்ரிப்பேர், நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை கேட்குறாங்க. வழக்கம் போல் நீங்கள் படிக்கிறது படிங்க. அதாவது இந்த மனநிலையிலேருந்து யாரும் வெளியில் வரல, அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மனநிலையிலேருந்து இந்த அந்த அதாவது குரூப் ஃபோர் அப்படிங்கிற ஒரு மனநிலையிலேருந்து அந்த ஒரு மென்டல் டிப்ரெஷன்லேருந்து நிறைய பேர் வெளியில் வரல. அவங்க பேசுறதுலேருந்து அதுதான் தெரியுது. வந்து இது மறுதேர்வு என்பது நடப்பதற்கு வாய்ப்புகள், அதற்குண்டான கிரவுண்ட்ஸ், அதற்குண்டான காரணங்கள் மிகவும் அதிகமாக உள்ளது. அதுக்காக தான் நான் வந்து மீண்டும் மீண்டும் வந்து நம்ம வந்து உயர்நீதிமன்ற அனுமதியுடன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். அதனால் இது தொடர்பாக அதாவது என்னென்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைவர் அறிக்கை விடும் பொழுது சரி ஓகே நமக்கு சாதகமாக அறிக்கை விடுறாங்க அப்படிங்கிறதே நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஸோ அதனால் அதை வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவாக நினச்சி குரூப் டூ ஏ எக்ஸாமுக்கு படிங்க, பட் படிச்சுட்டு இருங்க. கமிஷனர் ஆஃபீஸ்க்கு மறுபடியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லெட்டர் ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலமாக அனுப்பியிருக்கிறாங்க, கலீல் பாஷா அனுப்பியிருக்கிறாரு. அதற்கு அவர்கள் முடிவு ரெண்டு நாளில் சொல்லுவாங்க. எப்படி லேட்டாக தான் சொல்லுவாங்க, ஏன்னா இது வந்து நிறைய பேர் கலந்துக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால லேட்டாக தான் சொல்லுவாங்க. அவங்க அக்செப்ட் ஆர் ரிஜெக்ட் எதுவாக இருந்தாலும் அதை எடுத்துக்கொண்டு உயர்நீதிமன்றத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கேட்குறது அப்படிங்கிறதா இதில் இருக்கக்கூடிய வழிமுறை, நடைமுறை. அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ வந்து நம்முடைய குரூப் ஃபோர் மறுதேர்வு வேணும்னு சொல்லி அனைத்து கட்சி தலைவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. பிஜேபியுடைய முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள், அதிமுகவுடைய தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், தாவாக்கா பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் மற்றும் நம்முடைய நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்மளுமே வந்து ஒரு போராட்டம் நடத்துகிறதா இருந்துச்சு. பட் கடைசி நேரத்தில் அனுமதி கிடைக்கல அப்படிங்கிற காரணத்தினால உயர்நீதிமன்றத்தினை நாடி நம்ம வந்து ஒரு மறுதேர்வுக்கு கோரிக்கை வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ இது வந்து எல்லாருமே protest என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி கேட்டே இருந்தாங்க. அவர்களுக்காக இந்த வீடியோ. போராட்டம் அப்படிங்கிறத விட கூட்டம் அப்படிங்கிற மாதிரி வைக்கலாம்னு சொல்லி நம்முடைய தலைவர் ராஜபூதி அவர்கள் சொன்னாங்க. ஸோ முதல்ல வந்து இதில் வந்து எதனால் வந்து அனுமதி கிடைக்கல, ஃபஸ்ட்டு ஓரலாக கொடுத்துட்டு அப்புறம் ரிட்டனாக முடியாதுன்னு சொல்லி சொன்னது எல்லாருக்குமே தெரியும். இப்போ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய தமிழ்நாடு அனைத்து நிலை போட்டி தேர்வர்கள் சங்கம், அதன் தலைவர் திரு கலீல் பாஷா இவருடைய பெயரில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முத முதல்ல வந்து கமிஷனர் ஆஃப் போலீஸ் மதுரைக்கு வந்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய பெயரில் தான் வந்து நம்ம அனுமதி வேண்டி ஒரு கடிதம் வந்து கொடுத்துருந்தோம், கலீல் பாஷா. பட் அந்த அனுமதியை வந்து ரிஜெக்ட் பண்ணும்பொழுது ரிட்டனாக ரிட்டனாக ரிஜெக்ட் பண்ணும் பொழுது அவங்க வந்து நம்முடைய திரு ராஜபூபதி, நம்முடைய ரேடியன் ஐஏஎஸ் அகாடமி ராஜபூபதி அவங்க பேரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிஜெக்ஷன் லெட்டரை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பதினெட்டு அஞ்சு போட்டாங்க, பதினெட்டு ஏழுக்கு பதிலாக பதினெட்டு அஞ்சு போட்டாங்க. ஸோ இப்போ என்ன நம்ம வழக்கறிஞர்களை வைத்து நம்ம வந்து உயர்நீதிமன்றம் செல்லும் பொழுது பதினெட்டு அஞ்சு போட்டிருக்குது அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அப்புறம் வந்து நம்முடைய ராஜபூபதி தலைவர் ஆக்சுவலாக அனுமதி கேட்டது கலீல் பாஷா தலைமையில், பட் ரிஜெக்ஷன் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜபூபதி சார் ராஜபூபதி சார் தான் மதுரையில் இருந்தார், கலீல் பாஷா மதுரையில் இல்லை. அந்த ரிஜெக்ஷன் பண்ண லெட்டரை வந்து இண்டிவிஜுவலாக போய் சர்வ் பண்ணணும், யார்கிட்ட பண்ணுறதுன்னு கேட்கும்போது ராஜபூதி சார் தான் முதல்ல இருந்ததுனால அவர்கிட்ட பண்ண சொல்லும்போது ராஜபூதி சார் கையில் அவங்க பேர் போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம உயர்நீதிமன்றத்தை சொல்லும் பொழுது அனுமதி ஒருத்தர் பேரில் நம்ம வந்து கொடுத்துருக்குறாங்க, ரிஜெக்ஷன் வந்து வேற ஒரு பேரில் இருக்குது அப்படிங்கும் பொழுது வந்து மீண்டும் புதிதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு அனுமதி வந்து நம்ம கேட்டு கொடுத்துருக்குறோம். கலீல் பாஷா அவருடைய பெயர்லேயே அந்த போட்டித் தேர்வர்கள் சங்கம் ஆலோசகர்கள்னு சொல்லி நம்முடைய ராஜபூபதி சார் அப்புறம் வந்து என்னுடைய நேம் எல்லாமே போட்டு வந்து கொடுத்து ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து அனுமதி அளிப்பது இல்லைன்னா அளிக்காமல் இருப்பது அது அவர்களுடைய விருப்பம். ஏதோ ஒரு பதில் அவங்க கொடுப்பாங்க, மேக்ஸிமம் ஒரு டூ டேஸில் அந்த பதில் கிடைக்கும். அதை வச்சு நம்ம வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி கேட்கணும். ஏன்னா எதுவுமே வந்து ப்ராப்பராக நம்ம அந்த மாதிரி போயிட்டோம் அப்படின்னா நாளைக்கு இந்த எக்ஸாம் எழுதுகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த இஷ்யூஸும் வராது. நமக்கு அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு ஆயிரம் பேர் கொண்ட ஒரு கூட்டமோ இல்லைனா நம்ம சொல்கிற மாதிரி protest போராட்டம் எதுவாக இருந்தாலும் பாதிக்கப்படக்கூடாது, யாரும் முக்கிய மாணவர்கள் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறது முதல் ஒரு கருத்து, அது யாராக இருந்தாலும் சரி. ஸோ அதனால தான் வந்து நம்ம உயர்நீதிமன்றம் நம்ம உயர்நீதிமன்றத்தை அணுகுவதற்கு ரீசன் வந்து அதுதான். எந்த விதமான அனுமதி இல்லாமல் போராட்டம் நடத்தலாம், பட் அது வந்து படிக்கிற மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை கொண்டு வரும். அதற்கு நாங்கள் என்றைக்குமே வந்து அந்த வழியில் போகவே மாட்டோம். காவல்துறை அனுமதி மறுப்பதற்கு ரீசன் என்னென்னா நிறைய அதிகமான வந்து பார்த்திங்கன்னா க்ரௌட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்க வந்து அனுமதி மறுத்தார்கள். அந்த இடம் சின்ன நிறைய காரணங்கள் சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து காரணங்கள் அது எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க, நீங்களே பார்த்தா தெரியும். அதாவது அதிக அளவில் வாகன போக்குவரத்து நிகழும் பகுதியாக உள்ளது. மேற்படி ஆர்ப்பாட்டத்தில் அதிக அளவில் ஆண் மற்றும் பெண் தேர்வர்கள் கலந்து கொள்ள வாய்ப்புள்ளதாக தெரிய வருகிறது. இதனால் இச்சந்திப்பில் சீரான போக்குவரத்து தடைபடும். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் போனதுனால நிறைய பேர் கலந்துக்கிடுவாங்க அப்படின்னு சொன்னதுனால அவங்க வந்து அந்த அனுமதியை ஓரலாக கொடுத்த அனுமதி. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓரலாக கொடுப்பாங்க. நாங்கள் சென்னையில் நிறைய போராட்டம் எடுத்திருக்கோம். ஓரலாக ஒரு பெர்மிஷன் ஃபஸ்ட்டு கொடுத்துருவாங்க. அப்புறம் அந்த அதுக்கு தேவையான விஷயங்களை செய்யும்போது ரிட்டனாக வந்து பார்த்தீங்கன்னா முந்தின நாள் தான் கொடுப்பாங்க. இது வந்து முந்தின நாள் கொடுக்கல. ஸோ இந்த மாதிரி ஒரு ரீசன்னால் மீண்டும் வந்து நம்ம வந்து அணுகும் பொழுது கண்டிப்பாக அனுமதி கொடுப்பதற்கு வாய்ப்பில்லை காவல்துறையில், நமக்கு நல்லாவே தெரியும். அதனால் அதை வைத்து நம்ம வந்து அனுமதி கொடுக்கலன்னு சொல்லி உயர்நீதிமன்றம் போகணும். அதுதான் வந்து சரியான ஒரு வழி. எங்கள் அனுமதி கொடுக்கல அப்படிங்கிறது வந்து ரெண்டு மூணு நாள் அவங்க வந்து அதில் முடிவெடுத்து சொல்லுவாங்க. அதன் பின்னர் நம்ம வந்து உயர்நீதிமன்றத்தை அணுகுவதற்கு நம்ம வந்து ஏற்கனவே அதெல்லாம் பேசி வச்சிருச்சு, நம்முடைய வழக்கறிஞர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பேசி வச்சாச்சு. ஸோ இதன் மூலமாக மட்டுமே நம்ம வந்து ஒரு ப்ராப்பர் வழியில் உயர்நீதிமன்ற அனுமதி பெற்று நம்ம கண்டிப்பாக வந்து இந்த மாணவர்கள் கூட்டத்தை ஏற்பாடு செய்வோம் அப்படிங்கிறது உறுதியாக நாங்கள் வந்து கூறுகிறோம்.
இதில் வந்து இன்னும் ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம கூட்டத்தில் கண்டிப்பாக நம்ம பேசுகிறோம். இந்த அனைத்து தலைவர்களுமே வந்து இதை வந்து மறுதேர்வு வைக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. I S Association of I A S Academy in Tamil Nadu, ஐஏட்டன் அப்படின்னு ஒரு அமைப்பு. அது வந்து கோச்சிங் சென்டர்ஸ் இருக்கக்கூடிய வச்சிருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உறுப்பினராக இருக்கிறாங்க. அந்த அமைப்பும் சீரமைக்கப்பட்டு ஐஆட்டன் என்ற அமைப்பின் மூலமாகவும் மறுதேர்வு வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்த உள்ளோம். ஐஆட்டன் என்பது என்னென்னா போட்டித் தேர்வு ப்ரிப்பேர் அந்த சொல்லிக் கொடுக்கக்கூடிய கோச்சிங் சென்டர்ஸுடைய ஒரு association, Association of I A S Academy in Tamil Nadu, A I A T N. So அந்த அமைப்பு மீண்டும் சீரமைக்கப்பட்டு அதில் வந்து ஆக்டிவாக இல்லாதவங்களை வெளியே அனுப்பிட்டு ஆக்டிவாக இருக்கிறவங்கள உள்ளே சேர்த்து கோச்சிங் சென்டர்ஸ் வச்சிருக்கிறவங்கள உள்ளே சேர்த்து அதன் மூலமாகவும் மறுதேர்வு வைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை தமிழகத்திற்கும் அண்ட் முக்கியமாக வந்து முதலமைச்சரை நேரில் சந்தித்து இது தொடர்பாக பேசுவதற்கு ஐஐடி நிர்வாகிகள் ஒப்புதல் தெரிவித்திருக்கிறார்கள். ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக மறுதேர்வு அப்படிங்கிறதுல உறுதியாக அனைவரும் இருக்கிறாங்க. அது கண்டிப்பாக நடக்கும். ஸோ இதை பொறுத்தளவு நம்ம கமிஷனர் ஆஃபீஸ்க்கு மறுபடியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லெட்டர் ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலமாக அனுப்பியிருக்கிறாங்க. கலீல் பாஷா அனுப்பியிருக்கிறாரு. அதற்கு அவர்கள் முடிவு ரெண்டு நாளில் சொல்லுவாங்க. எப்படி லேட்டாக தான் சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து நிறைய பேர் கலந்துக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால லேட்டாக தான் சொல்லுவாங்க. அவங்க அக்செப்ட் ஆர் ரிஜெக்ட் எதுவாக இருந்தாலும் அதை எடுத்துக்கொண்டு உயர்நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேட்கறது அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய வழிமுறை, நடைமுறை. அதனால் வந்து இதற்கு வந்து மறுதேர்வு என்பது கண்டிப்பாக நடப்பதற்கு அனைத்து முயற்சிகளும் எல்லா தலைவர்களும் பேசியிருக்கிறாங்க. அதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒருத்தர் பேசி ஒருத்தர் பேசாமல் இல்லை, எல்லா தலைவர்களும் பேசியிருக்கிறாங்க. பிஜேபி தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து அவுட் ஆஃப் சிலபஸ்லேருந்து கேட்டிருக்கிறாங்க அப்படி ஒரு வார்த்தையை சொல்லி அவர் வந்து பேசியிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரம் பிகினிங் டு இது வரைக்கும் என்னென்ன நடந்துச்சு, சேலத்தில் நடந்தது, மதுரையில் நடந்தது, அவுட் ஆஃப் சிலபஸ் எல்லாத்தையும் பேசி வந்து அவர் வந்து எக்ஸாமை கேன்சல் பண்ணணும்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. அப்படி கேன்சல் பண்ணாமல் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணீங்கன்னா அதிமுக ஆட்சி வந்து அந்த ரிசல்ட்டை கேன்சல் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் வந்து இப்போ வந்து எந்த தலைவர் இதுக்கு முன்னாடி இப்படி பேசுனது கிடையாது. அது எப்படி சார் ஒரு எக்ஸாம் முடிஞ்சு இவங்க வந்து பாஸ் பண்ணதுக்கப்புறம் எப்படி செக் பண்ண முடியும்? அதெல்லாம் வந்து அவர்கள் தெரியாமல் அந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டாங்க. சட்ட வல்லுநர்களை கலந்து ஆலோசித்து தான் அந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை வந்து பார்த்திங்கன்னா இது பண்ண முடியும். அண்ட் வழக்கம் போல் நாம் தமிழர் கட்சி, அப்புறம் வந்து நம்முடைய புதிதாக வந்த தமிழக வெற்றி கழகம் எல்லாமே பேசியிருக்கோம். ஐஐடிங்கிற அமைப்பும் ஓரிரு நாட்களில் இது தொடர்பாக ஒரு அறிக்கையை வெளியிடும் தலைவர் ராஜபூபதி அவர்கள் தலைமையில். ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா உயர்நீதிமன்ற அனுமதியுடன், அதனால் மீண்டும் மீண்டும் சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா உயர்நீதிமன்றம் என்பது நம்முடைய அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு, எல்லாருக்குமே தெரியும். Guarantor of fundamental rights article two twenty six. So அதனால தான் அரசியலமைப்புக்கு உட்பட்டு நம்ம எல்லாத்தையும் நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து இதை சொல்கிறோம். அதற்காக வந்து உண்டான வேலைகளை வந்து பார்த்துட்ருக்கோம். கொஞ்சம் டிலே ஆகுது, நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் வந்து என்ன அப்படின்னா நம்முடைய முக்கியமான கோரிக்கை மறுதேர்வு. மறுதேர்வு என்பது கண்டிப்பாக அதற்குண்டான என்னென்ன உண்டு எல்லா வழிகளும். இப்போ group two syllabus, out of syllabus நிறைய கேள்வி கேட்டிருக்கிறாங்க, தவறு நிறைய இருக்குது.
ஸோ அதெல்லாம் வச்சு அதனால மறுதேர்வு கேட்குறோம், அதனால வழக்கு தொடுறோம், வழக்கு தொடுக்கிறோம், எல்லாமே வந்து லாயர்ட்ட நம்ம பேசியிருக்கிறோம். ஸோ அதனால உயர்நீதிமன்ற அனுமதி அப்படிங்கிறது ஒரு ஒரு வாரத்தில் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிடும், இது இப்போ செஞ்சிடும் அப்போ செஞ்சிடும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. திங்கள் செவ்வாயில் வந்து நம்ம கொடுத்து அதுக்கு உண்டான ஒரு அனுமதி வாங்கணும் அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் எண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு இப்போ டேட் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. இந்த அனுமதி வந்ததுக்கப்புறம் அந்த அனுமதி கடிதத்தை வைத்து நாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் வந்து இன்ஃபார்ம் பண்ணுவோம். இதுதான் வந்து நம்மளுடைய முக்கியமான ஒரு, நீங்கள் எல்லாருமே protest எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டதுனால கண்டிப்பாக அது சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இது சொல்கிறோம். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தயவு செய்து பொறுமையாக இருங்கள். எங்களுடைய இது அதுதான். அதாவது வந்து அடுத்து என்ன படிக்கிறது, எப்படி ப்ரிப்பேர், நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை கேட்குறாங்க. வழக்கம் போல் நீங்கள் படிக்கிறது படிங்க. அதாவது இந்த மனநிலையிலேருந்து யாரும் வெளியில் வரல, அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மனநிலையிலேருந்து இந்த அந்த அதாவது குரூப் ஃபோர் அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருந்து அந்த ஒரு மென்டல் டிப்ரெஷன்லேருந்து நிறைய பேர் வெளியில் வரல. அவங்க பேசுறதுலேருந்து அதுதான் தெரியுது. அதற்கு வந்து டிஎன்பிஎஸ்சி சரியான விளக்கத்தை கொடுக்க வேண்டும். அவர்கள் கொடுக்கல, அவங்களால கொடுக்க முடியலை. ஏன்னா அவங்க இப்படி கொஸ்டின் எடுப்பாங்க. ஒரு சில கொஸ்டின்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்கூல் புக்கில் இல்லை, ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய சிலபஸ்லேயும் இல்லை, அவங்க சொன்ன சிலபஸ்லேயும் இல்லை. ஒரு ஆத்தர் ஒரு ஐநூறு புக்கு பக்கம் எழுதின ஒரு புக் எழுதியிருக்கு, அதில் இருக்குது. ஸோ அப்படிலாம் இன்னொரு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய ஆன்சரை அவங்க கரெக்டுன்னு சொல்கிறாங்க, ஸ்கூல் புக்கில் இருக்கிற ஆன்சரை தப்புன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். அதனால் வந்து இது மறுதேர்வு என்பது நடப்பதற்கு வாய்ப்புகள், அதற்குண்டான கிரவுண்ட்ஸ், அதற்குண்டான காரணங்கள் மிகவும் அதிகமாக உள்ளது. அதுக்காக தான் நான் வந்து மீண்டும் மீண்டும் வந்து நம்ம வந்து உயர்நீதிமன்ற அனுமதியுடன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். அதனால் பொறுமையாக இருங்க, நிம்மதியாக இருங்க, ஃபீல் ஃப்ரீ, ஃப்ரீயாக இருங்க. மென்டல் டெப்ரெஷன் அப்படிங்கிறது தேவையே இல்லை. நம்ம வந்து ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நடக்கக்கூடாத சம்பவங்கள் நடந்திருக்குது. எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது தொடர்பாக அதாவது என்னென்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைவர் அறிக்கை விடும் பொழுது சரி ஓகே நமக்கு சாதகமாக அறிக்கை விடுறாங்க அப்படிங்கிறதே நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஸோ அதனால் அதே வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவாக நினச்சி குரூப் டூ ஏ எக்ஸாமுக்கு படிங்க, பட் படிச்சுட்டு இருங்க. ஆஸ் யூஸ்வல் உங்கள் ப்ரிப்பரேஷன் நீங்கள் பண்ணுங்க. இதை பொறுத்தளவு இதற்குண்டான ஒரு ரெமெடி அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுக்க வேண்டிய பொறுப்பு கோச்சிங் சென்டர் வச்சிருக்கிற அனைவருக்கும் இருக்கிறது. கண்டிப்பாக நம்ம அதை செய்வோம். நன்றி.